அரசியல் தளத்துக்கு நாம் வர்றதுக்கு ஒரு உன்னத காரணம் இருக்குது.
ம்.
மக்கள் பணியாற்றுவதுக்கு தான் அரசியல் தளத்துக்கு வரோம். இங்கே வந்து பெண்களுக்கு ஆண்கள் போட்டி. இப்போ நீங்கள் நான் ப பயணித்த இந்த மூணு சட்டமன்ற உறுப்பினர் பதவி நான் ஜெயிச்சு வந்ததும் ஆண்களோட போட்டி போட்டு தான் நான் ஜெயிச்சு வந்தேன்.
ம். ஆண்களை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய பதவியை நோக்கி உங்களுடைய பயணம்ங்கிறது எப்படி இருந்தது?
நம்ம என்ன சொன்னாலும் வந்து அதுக்கு ஒரு மாற்று கருத்து சொல்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க. இருந்தாலும் அதை தயங்காமல் சொல்கிற துணிச்சலும் தைரியமும் தான் என்னை வந்து மக்களிடையே கொண்டு சேர்த்துது.
ம். நீங்க congress விட்டு பாஜகவுக்கு வரும்பொழுது congress உக்கு சந்தோஷம்னு சொல்லி உங்க தொகுதியிலேயே கேக் வெட்டி கொண்டாடினாங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது.
இதை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பயும் உள்ளே இருக்கும்போதும் எதிர்க்கிறான், வெளியில் போனால் எதிர்ப்பான், எங்கே இருந்தாலும் எதிர்க்க போகிறான் இவன்.
ம்.
இவனை பற்றி நாம ஏன் கவலைப்படணும் அப்படின்னு brush aside such people and march forward.
okay. அப்பாவுக்கு அப்புறம் அடுத்ததுன்னா ஒரு கணவர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க இரண்டு பேருமே ஒரு இடத்துல நீங்க வந்து மிஸ் பண்ணீங்க.
கணவர் இறந்து எட்டு வருஷம் மேலே ஆயிடுச்சு. கூட பிறப்புகள் ஆண்கள்லாம் கிடையாது, எல்லாம் பெண்கள் எங்கள் வீட்டில். ஸோ வெறும் பெண் பட்டாளம் தான் நாங்கள். அப்படி உலகத்தை துணிச்சலோடு பார்க்கக்கூடிய ஒரு தைரியத்தை எப்படியோ வரவழைச்சிக்கிட்டோம்.
அப்போ நீங்க அரசியல்ல பயணம் பண்ணி வந்திருக்கீங்க. நீங்க இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப இக்கட்டான இடர்பாடான சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணிருக்கீங்களா? அப்படி ஹேண்டில் பண்ணணும்ங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய இப்படிதான் வந்திருப்பாங்க அப்படின்னு பழி சொல்லக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு நீங்க பெண்களுக்கு என்ன சொல்றீங்க?
நம்மை பார்க்கும் பார்வை மாறினாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேலே பழி சொல்கிற எல்லாமே மாறி போயிடும்.
அரசியலுக்கு பெண்கள் வரணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் அது.
தைரியமாக அரசியலுக்கு வாங்க, உங்கள் முயற்சிகளை எடுங்க. உங்களுக்கு உண்டானதாக இருந்தால் தளம் நிச்சயமாக அதை யாராலையும் பறிக்க முடியாது.
ஒரு பெண்ணாக இந்த சமுதாயத்துல வாழுறதே மிக சிரமமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் அரசியல் தொடர்ந்து களமாடுபவர், ஹாட்ரிக் வெற்றி பெற்ற எம்எல்ஏ, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், பெண்கள் முன்னேற்றத்தில் எப்பொழுதும் தனி அக்கறை கொண்டவர், இப்படி பல பரிணாமங்கள் கொண்ட பெண் ஆளுமை vijayadharani அவர்களை மகளிர் தினத்துல சிறப்பு நேர்காணல்ல கலந்துரையாடல் இருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
ஆஹ் கல்லூரி காலத்திலேயே அரசியலுக்குள்ள வந்தவங்க நீங்க. ஏறத்தாழ மூன்று தசாப்தங்களை கடந்து இப்பொழுது வரைக்கும் தொடர்ந்து அரசியல் பயணம், ஹாட்ரிக் வெற்றி, ஆஹ் சட்டமன்ற கொறடா, அது இல்லாம அகில இந்திய அளவுல உங்களுக்கு பல பொறுப்புகள்னு கட்சி ரீதியாகவும் இருந்திருக்கீங்க. இதையெல்லாம் கடந்து இப்போ இந்த இடத்துல இருக்கிற இருந்தாலும் முதன் முதல்ல ஒரு பெண்ணாக அரசியலுக்குள்ள வரணுங்கிற எண்ணம் vijayadharaniக்கு எப்போ எப்படி வந்துச்சு?
அதாவது நான் பள்ளி பருவம் முடிந்து கல்லூரி பருவத்துக்கு வந்த உடனேயே சூழல், கல்லூரி சூழல் ஒரு பக்கம் எனக்கு வந்து குடும்பத்தில் அம்மா வந்து ரொம்ப அரசியலில் வர்றதுக்கு உதவியாக இருந்தாங்க. இன்னொரு பக்கம் கல்லூரி சூழல் அதற்குண்டான காரணத்தையும் உருவாக்குச்சு. பெண்களுக்கு குறிப்பாக வந்து ஒரு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை. அப்போ வந்து எல்லாம் வந்து க லா காலேஜில் எல்லாம் டீமாக அப்படியே மொத்தமாக சுற்றிக்கிட்டு இருப்போம். தனியாக யார்ட்டையா மாட்டினோன்னா பயங்கரமாக கலாய்ச்சி விட்ருவாங்க.
ம்.
அதனால் ஒரு பாதுகாப்புக்காக எல்லாம் ஒத்துமையாக இருப்ப இருக்க ட்ரை பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதுக்கு கட்சி கட் கட்சியில் பெண்களை சேர்க்கறது, அப்புறம் அதோடைய பலத்தில் பயணிக்கிறது அப்படிங்கிற அந்த பயணம் வந்து ஆரம்பித்து, அதுக்கப்புறம் யூனியன்ஸு, யூனியனுக்கு லீடர் ஆகிறது, தொழிலாளர்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுறது, அப்படி படிப்படியாக வந்து அதுக்கப்புறம் கட்சியில் பல்வேறு பொறுப்புகள், மாணவர் காங்கிரஸ்லேருந்து யூத் congress, அப்புறம் கட்சியுடைய பல்வேறு பொறுப்புகளில் அகில இந்திய அளவுக்கு வரைக்கும் பொறுப்புகளில் இருந்து மூணு தடவை எம்எல்ஏவாகவும் இருந்து இப்படி அரசியல் பயணம் வந்து கல்லூரி காலத்திலேருந்தே ஆரம்பிச்சது. ரொம்ப சிறு வயதுலேருந்து அரசியலில் பயணிக்க தொடங்கின நான் வந்து கல்லூரி ஒரு பெரிய காரணமாக இருந்தது அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கே.
ம். ஓகே. எப்பவுமே இப்ப நம்ம சமுதாயத்துல எல்லா துறைகள்லயுமே பெண்கள் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் அவங்க அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு மேல ஒரு பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னாலே எல்லா இடத்துலயும் என்ன ஒரு வார்த்தை சொல்லுவாங்கன்னா, Politics பா, எங்க ஆபீஸ்ல ஒரே Politics, முடியல, வளர்றதே முடியல, ஒரே Politics பண்றாங்கன்னு. அப்போ ஒவ்வொரு துறையிலையும் அங்க வளர்றதுக்கே Politics பண்றாங்கன்னா அப்போ Politics ல எந்த அளவுக்கு Politics இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
Politics இருக்கும். கரெக்ட்.
அப்போ அந்த அரசியல்ல எவ்வளவு அரசியலை கடந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் சமாளிச்சீங்க?
அது ஆமாம் ஆமாம். அதாவது ஆஃபீஸ்லலாம் நடக்கிறது Politics, பாலிட்டிக்ஸ்குள்ளே நடக்கிறது பாலிட்ரிக்ஸு.
ஓகே.
அதுதான், அப்படி தான் அதை பார்க்கணும். நீங்கள் இந்த அரசியலில் வந்து கடுமையான, அதாவது அரசியலுங்கிறது அரசியல் தளங்கிறது ரெண்டு தான். அதில் ஒன்று சதுரங்கம், அதில் சாணக்கியத்தனம் வேணும். ரெண்டு கடுமையான போட்டி, பொச்சரிப்பு, இதுதான் அதிகமாக இருக்கும். ஆனால் அரசியல் தளத்துக்கு நாம் வர்றதுக்கு ஒரு உன்னத காரணம் இருக்குது.
ம்.
மக்கள் பணியாற்றுவதுக்கு தான் அரசியல் தளத்துக்கு வரோம். ஆனால் அதே நேரம் அவங்களோட பயணத்தில் அவங்க எதிர்கொள்கிற போட்டியும் தளத்துடைய தன்மையும் வந்து அவங்கள இன்னும் கடுமையான மனிதர்களாக மாற்றி மாற்றி அமைக்குது.
ம்.
நாம் எந்த அளவுக்கு எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் புரிதல் வந்துருச்சு.
ம்.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வர்ற வரைக்கும் நமக்கு ஒரு தயக்கமும் பயமும் இருக்கும். பயங்கர பயம் இருக்கும், ஒரு தயக்கம் இருக்கும். எது தப்பாயிடுமோ, எது ரைட்டாக பண்ணாலும் தப்பாகிற இடம் வந்து Politics தான்.
ம்.
அதனால் எவ்வளோ ரைட்டாக பண்ணாலும் தப்பாகிற இடமா இருக்கும். ஸோ எவ்வளோத்துக்கு எவ்வளோ தீர்க்கமாக பண்ணுறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தி அதில் பயணிக்கிற ஒரு இது வந்து, அதுவும் பெண்கள் பெண்களோட போட்டியிடும்போது ஒரு சமதளம் இருக்குன்னு நம்ம நினைப்போம். இங்கே வந்து பெண்களுக்கு ஆண்கள் போட்டி. இப்போ நீங்கள் நான் ப பயணித்த இந்த மூணு சட்டமன்ற உறுப்பினர் பதவி நான் ஜெயிச்சு வந்ததும் ஆண்களோட போட்டி போட்டு தான் நான் ஜெயிச்சு வந்தேன்.
ம்.
இந்த தடவை தான் பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லைன்ட்டு நான் ரிசைன்மெண்ட் வந்த பிறகு என் தொகுதி இந்தியாவிலேயே முதல் பெண் தொகுதியாக மாறுச்சு.
ம்.
சமதளத்தில் போட்டிட்டாங்க பெண்கள்.
எஸ்.
எல்லா கட்சியிலேருந்து பெண்களை இது வேட்பாளராக்குனாங்க.
ம்.
அது என்னுடைய கூக்குரல்னால எல்லா கட்சியுமே பெண் பெண்ணுக்கு கொடுத்து அது ஒரு பெண் தொகுதியாகவே ஆயிடுச்சு.
ம்.
ஸோ பெண்கள் சமதளத்தில் போட்டிட்டு ஒரு பெண் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப் ஆனால் என்னுடைய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா தடவையும் ஆண்களோட போட்டியிட்டு தான் நான் ஜெயிச்சு வந்தேன்.
ம்.
ஸோ அந்த சமதளம்ங்கிறது இருக்காது.
ம்.
நாம் ஆண்களோட போட்டிட்டு தான் வரணும். பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் நம்ம தேர்ந்தெடுக்கப்படுறோம்.
ஆமா. ஏன்னா எப்பவுமே எல்லா துறைகள்லயுமே பெண்கள் இருக்காங்க. ஆண்களோட எண்ணிக்கைக்கு நிகரா இல்லைனாலும் இருக்காங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அரசியலை பொறுத்த வரைக்கும் பெண்கள் இருந்தாலும் அவங்க எல்லாருமே ஒரு லெவலுக்கு மேல வரதில்லை. எம்எல்ஏவா வரதே கூட நம்ம கவுண்ட் பண்ணிடலாம், விரல் விட்டு இத்தனை பெண்கள் தான்ப்பா எம்எல்ஏவா இருக்காங்க, எம்பினா இவ்வளவு பேர் தான் இருக்காங்க அப்படின்னு. அப்போ ஒரு மகளிர் அணியில இருக்கக்கூடியவர்கள், ஒவ்வொரு அணியில இருக்கக்கூடிய பெண்கள், ஒரு தொண்டரா இருக்கக்கூடியவங்க ஏன் ஒரு பொறுப்புக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எல்லா இடத்துலயுமே ஒரு உயர்மட்டம், ஒரு ஆளுமை, ஒரு அதிகாரம் யார் கையில இருக்கும் அப்படின்னா அது ஆண்கள் கையிலேயே தான் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பதவி அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு கிடைக்கிறதே இல்லை. அப்போ நீங்க களம் கண்ட மூன்று சட்டப்பேரவை தொகுதிகள் மூன்று முறையுமே தேர்தல்ல மூன்று முறையுமே மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றீங்க. அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எல்லாம் நம்ம சொல்லணும் அப்படின்னா அறுபத்தி மூன்று சீட்ல ஐந்து சீட்டுகள் தான் வின் பண்ண, அதுல நீங்களும் ஒருத்தவங்க.
வெற்றி பண்ண ஒருத்தர்
பதினாறுல அதிமுக ஆட்சியை அமைச்சிருந்தாலும் உங்களுடைய தொகுதியில அவங்க டெபாசிட் இழந்தாங்க.
இருந்தாங்க.
சோ இப்படி மிகப்பெரிய வெற்றியை வந்து நீங்க இருந்தீங்க. அப்போ ஒரு ஆண்களை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய பதவியை நோக்கி உங்களுடைய பயணம்ங்கிறது எப்படி இருந்தது?
அதாவது அந்த அந்த பயணம் வந்து ஒரு ஒரு நெருக்கடியான பயணம் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நம்ம என்ன சொன்னாலும் வந்து அதுக்கு ஒரு மாற்று கருத்து சொல்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க. இருந்தாலும் அதை தயங்காமல் சொல்கிற துணிச்சலும் தைரியமும் தான் என்னை வந்து மக்களிடையே கொண்டு சேர்த்துது.
ம்.
என் என்னுடைய கருத்தை நான் வந்து ஓங்கி ஒலிக்கிறதுல நான் ஒரு நாளும் தொய்வடைஞ்சதே கிடையாது. எனக்கு வந்து இது சொல்கிறதுல சட்ட ரீதியாக சரி அப்படிங்கிற புரிதல் வந்து என்னுடைய தொழில் சட்டத்தை சார்ந்தது.
ம்.
வ வழக்கறிஞர்னால சரி தப்புங்கிறது சட்ட ரீதியாக சரியா தப்பா அதை மட்டுமே எடை போட்டு பார்க்கணும்.
ம்.
அந்த அந்த வெளிப்பாடு துணிச்சலாக அதை வெளிப்படுத்துகிற அந்த தன்மை தான் மக்களுக்கு வந்து என்னை பிடிச்சிருந்தது. அதை நான் இன்னி வரைக்கும் நான் அதை காப்பாற்றிருக்கேன்.
ம்.
மக்களுக்காக குரல் கொடுக்குற இடத்துல இன்னை வரைக்கும் அதை நான் துணிச்சலோடு அதை செயல்பட்டிருக்கேன்.
ம்.
இனியும் அந்த மாதிரி தான் செயல்படுவேன். நிறைய பேருக்கு அரசியல்னாலே ஐயோ அது ஒரு சாக்கடை அப்படிங்கிறது இன்றைக்கும்
ம்.
ஒரு பார்வை இருக்குது. ஆனால் அதில் துணிச்சலோடு பயணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து அடிப்படையாக பெண்களுக்கு ஏற்படணும். ஆனாலுமே சறுக்கல்கள் பெண்களுக்கு அதிகம்.
ம்.
இதனால தான் விமன் ரிசர்வேஷன் வந்து கட்டாயமாகுது. சமதள போட்டிங்கிறது தேவை. அப்போ தான் வந்து அரசியல் இப்போ ஒரு ஓடுதளத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஓட்டம் தனியாக இருக்குது, ஆண்களுக்கான ஓட்டம் தனியாக தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ விளையாட்டில் கூட இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அரசியலில் மட்டும் நீங்கள் எதுக்காக வந்து விமனுக்கு ஒரு ரிசர்வேஷனை கொடுங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுங்க அப்படின்ட்டு உள்ளாட்சி அமைப்புகளில் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசி அந்த ஐம்பது பர்சன்ட் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை உறுதி செய்ய வச்சதில் நான் ஒரு முக்கிய நபர் எனக்கு அம்மையார் முதலமைச்சர் இருந்த காலத்தில்.
ம். ம்.
அப்படி பெண்களுக்கு சமதளத்தை உள்ளாட்சி அமைப்புகள் மாதிரி இன்றைக்கி ரிசர்வேஷன் முப்பத்தி மூன்று சதவீதம் சட்டமன்ற பாராளுமன்றங்கள்லையும் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு விரைவில் அமலுக்கு வரப்போகுது.
ம்.
மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு திறம்பட அந்த சட்டத்தை ஏற்றி கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இனிமேல் நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல இன்னும் சில விஷயங்களை முடிஞ்ச உடனே டீலிமிட்டேஷன் இஷ்யூஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே விமன் ரிசர்வேஷன் இதுக்கு வந்துடும். அப்போ தான் அது ஒரு சமதள போட்டியாக இருக்கும்.
எப்பவுமே பெண்கள் வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும், ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் நடந்தது, ஒரு கிண்டல் கேலிக்கு அவங்க உள்ளாக்கப்பட்டாங்க அப்படின்னா திரும்ப அந்த இடத்துக்கு அவங்க போகவே பயப்படுவாங்க, அந்த இடத்துக்கே ரீச் ஆகுறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க. ஆனா நீங்க congress விட்டு பாஜகவுக்கு வரும்பொழுது congress உக்கு சந்தோஷம்னு சொல்லி உங்க தொகுதியிலேயே கேக் வெட்டி கொண்டாடினாங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆனா அதெல்லாம் சும்மா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு எப்படி உங்களால அந்த இடத்த விட்டு ரொம்ப சீக்கிரம் இப்படி மூவ் ஆன் ஆகி வர முடிஞ்சுது?
அதான் அது கொஞ்சம் அது அது திட்டமிட்டு அவமானப்படுத்துறதுக்குன்ட்டு ஒரு கும்பல் எப்பயுமே இருக்கும்.
ம்.
அது congress குள்ளே இருந்தாலும் இருக்கும், வெளியில் வந்தாலும் இருக்கும், எங்கே இருந்தாலும் இருப்பாங்க அவங்க.
ம்.
அவங்க யாருங்கிறது எனக்கு தெரியும்.
ம்.
ஒரு பத்து பேர், பத்து பேரை தாண்டி யாரும் கிடையாது. ரெண்டரை லட்சம் மக்களில் பத்து பேருங்கிறது ஒன்றும் கிடையாது. அந்த பத்து பேர் எனக்கே தெரிஞ்ச முகங்கள் தான்.
ம்.
இதை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பயும் உள்ளே இருக்கும்போதும் எதிர்க்கிறான், வெளியில் போனால் எதிர்ப்பான், எங்கே இருந்தாலும் எதிர்க்க போகிறான் இவன்.
ம்.
இவனை பற்றி நாம ஏன் கவலைப்படணும் அப்படின்னு brush aside such people and march forward.
okay. ம்.
அதுதான். ஆகையால் அப்படியெல்லாம் செய்யக்கூடியவங்களை பற்றி நான் கவலையும் படலை.
ம்.
அவங்க ஒரு மீடியா அட்டென்ஷனுக்காக அவங்க பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது எனக்கு தெரிஞ்ச விஷயம். நான் உள்ளே இருந்தாலும் இதே செய்வாங்க, ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதான்ட்டு.
ம்.
நான் கட்சிக்குள்ளேயே இருந்தப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் என்னுடைய உருவ பொம்மையை எரிச்ச ஆட்கள் தான் congress குள்ளே இருக்கிறாங்க.
ம்.
அதே ஆட்கள் கேக்கை வெட்டி கொண்டாடுறாங்கன்னா அப்போ அது என்ன என்ன பெருசாக பாதிக்க போகுது? அது ஒன்றும் என்ன பெருசாக பாதிக்க போகிறது இல்லை.
ம்.
ஆகையால் I know what is going on and what kind of people they are.
ம்.
Why I should be much bothered about such things? Brush aside and march forward. அவ்வளோதான்.
எப்பவுமே பெண்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோப், நம்பிக்கை, ஒரு பெரிய தூண் அப்படின்னா வந்து அப்பா எப்பவுமே இருப்பாங்க. அப்பாவுக்கு அப்புறம் அடுத்ததுன்னா ஒரு கணவர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க இரண்டு பேருமே ஒரு இடத்துல நீங்க வந்து மிஸ் பண்ணீங்க. ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் கணவர் இறந்த சில நாட்கள்ல நீங்க தேர்தல்ல போய் கிளம்புறீங்க நீங்க. அப்போ உங்களுடைய நம்பிக்கையா இருந்த இரண்டு பேரையும் இழந்துட்டு மீண்டும் அதை நோக்கிய பயணம்ங்கிறது எப்- எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணீங்க?
ரொம்ப சிரமமாக இருக்கும். அதாவது ஒரு ஆண்களே இல்லாத வீடுன்னு சொல்லணும் எங்கள் வீடு, அதான் உண்மை. அப்பா ஒன்பது வயசு, எனக்கு ஒன்பது வயசு இருக்கிறச்சே இறந்துடுறாங்க. அவர் ஒரு பெரிய ஆளுமை, அவர் இல்லாத ஒரு பெரிய தயக்கம்.
ம்.
அம்மா ஒரு யங் விடோ, எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்து வந்து கொண்டு வந்தாங்க. நல்லா படிக்க வச்சாங்க. கணவர் இறந்து எட்டு வருஷம் மேலே ஆயிடுச்சு. கூட பிறப்புகள் ஆண்கள்லாம் கிடையாது, எல்லாம் பெண்கள் எங்கள் வீட்டில். ஸோ வெறும் பெண் பட்டாளம் தான் நாங்கள். அப்படி உலகத்தை துணிச்சலோடு பார்க்கக்கூடிய ஒரு தைரியத்தை எப்படியோ வரவழைச்சிக்கிட்டோம். அது வந்து உண்மையாகவே இப்போ சொல்லப்போனால் இன்றைக்கி திரும்பி பார்த்தா கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. நாம் இவ்வளோ பெரிய பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்கோம். அந்த பயணத்தில் மற்றவங்களை கம்பேர் பண்ணி பார்க்குறச்சு தான் எனக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் மட்டுமே என்னை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியாது.
ம்.
ஆண்கள் இருக்கிற வீடு, இன்னும் தந்தை இருக்கிற வீடு, கணவர் இருக்கிற வீடு, அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒரு கம்பேரிசன் வரும்போது அந்த இடத்துல ஓ இவங்க இருந்திருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் டுடாமி அப்படின்லாம் தோணும்.
ம்.
ஆனால் தெரியாது அது என்னவா இருந்திருக்கும் நமக்கு தெரிஞ்சு தெரிய வாய்ப்பு இல்லை.
ம்.
அதை அனுபவிச்சா தானே அதை தெரியும். ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் நாமளே ஹேண்டில் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த experience has made me so matured. கிட்டத்தட்ட எனக்கு சைல்டுஹுட்டே இல்லாத ஒரு மெச்சூரிட்டி.
ஓகே.
அந்த மாதிரி ரொம்ப சின்ன வயசுலேயே அந்த மெச்சூரிட்டியை வரவழைச்சிக்கிட்டு என்னோட சைல்டுஹுட்டை நான் என்னோடய சிப்ளிங்ஸ்க்கு கொடுத்துட்டேன்.
ம்.
They had a great childhood, but I was like a second mother for everybody.
Okay.
So அம்மா வேலை பார்க்கணும். So it was like that. I was more responsible. ரொம்ப பொறுப்பான ஒரு இடத்துல இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆனால் எனக்கு அது பிடிச்சிருந்தது
ஏதோ ஒரு இடத்துல இந்த இடத்துல என்னுடைய கணவரோ என் அப்பாவோ என் பக்கத்துல இருந்தா அது நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற தாட் வந்து இருந்திருக்கா?
நிச்சயமாக. அது அது குறிப்பாக என் டாட்டரை மேரேஜ் பண்ணி கொடுக்குறப்ப எனக்கு அந்த ஃபீலிங் இருந்தது, ரொம்பவே இருந்தது.
ம்.
ஏன்னா ரொம்ப ஷீஸ் ரொம்ப very attach to the father அவள். அப்போ அவர் அவர் இருந்து அந்த திருமணம் நடந்திருந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருப்பார், ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பார். அந்த அக்கேஷனே வேறு வேறு மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
அது எல்லாருக்கும் ரொம்ப மிஸ் மிஸ் பண்ணுற பண்ணேன், அது மாற்று கருத்து இல்லை.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு தடவை ஃபஸ்ட் டைம் நான் ஜெயிச்சு, செகண்ட் டைம் நான் ஜெயிச்சு வந்தப்போ அவர் இறந்துட்டார். அதுக்கு முன்னாடி அந்த எலெக்ஷன் தான் நான் அவர் இறந்து ஒரு பத்து நாள்லேயே எலெக்ஷன் போகிற மாதிரி ஆயிடுச்சு. முதல் தடவை நான் ஜெயிச்சு வந்தப்போ என்னை எப்படி பாராட்டினாரோ, ரெண்டாவது தடவை மூணாவது தடவை ஜெயிச்சு வந்தப்போ பாராட்டுறதுக்கு ஆள் இல்லை. அதெல்லாம் ஒரு இது கேப் தெரிஞ்சுது தெரிஞ்சுது.
ம்.
அதே மாதிரி அப்பா இருந்திருந்தாலும் அவர் வேறு மாதிரி அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருப்பார். ஏன்னா எப்பயுமே girl children are more attached to father இல்லையா?
ம்.
அப்போ அவங்க அவங்களோட அந்த அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோனு அது இல்லை, அது நல்லா ஃபீல் தெரிஞ்சுது தெரிஞ்சுது.
ம். எஸ்.
அதே மாதிரி ஈவன் சினிமாவில் கூட பெண் குழந்தைகள் தந்தைகிட்ட பாசமாக இருக்கிறது, அப்புறம் அவங்க அட்வைஸை கேட்டுக்கிறது, இது பண்ணுறது, அந்த மாதிரி சீன்லாம் வரும்போது ஒருவேளை நம்ம அப்பா இருந்திருந்தால் இந்த இடத்துல இப்படி பேசியிருப்பார், இப்படி சொல்லியிருப்பார், இதை மாதிரி நம்மளை கூப்பிட்ருப்பாரு, அவர் எப்படி சின்ன வயசில் எங்களை கூப்பிடுவாரோ அந்த குரல் கேட்கும்.
ம். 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 ம்.
நைன் ஒம்பது வயசு தானே இருந்தார். அதனால் அவரோட பயணம் வந்து கொஞ்சம் புரி புரிதல் உள்ள பயணம் எனக்கு.
ம்.
எனக்கு என்னோட இளையவளுக்கு அந்த புரிதல் கிடையாது. அவர் ரொம்ப சின்ன குழந்தை, நாலு வயசு.
ம்.
ஆனால் எனக்கு அந்த புரிதலோடு இருந்த ஒரு பயணம் இருந்தது அவரோட. ஸோ அப்போ அவர் இருந்திருந்தால் ஒருவேளை அந்த நம்ம அப்பா நம்மளை இப்படி தானே கூப்பிட்ருப்பாரு, இந்த இந்த மொழியில் தானே பேசியிருப்பார், இப்படி தானே சொல்லியிருப்பார் அப்படிங்கிறது, அதெல்லாம் வந்து நமக்கு அந்த அவங்களோட ப்ரெசன்ஸ் நமக்கு தேவை அப்படிங்கிறது எமோஷ்னலாக தான் ஃபீல் பண்ண வச்சுது.
ம். அம்மா அவங்க வந்து உங்களுக்கு முன்னாடி அரசியல்ல இருந்தவங்க, நீங்க பயணித்த அதே congress ல இருந்தவங்க. அவங்க ராஜீவ்காந்தியோட அசாசினேஷன்ல பாதிப்புக்குள்ளான ஒரு ஆள்.
பாதிக்கப்பட்டாங்க.
அப்படி இருக்கும் பொழுது அந்த அரசியல் நமக்கு வேணும், திரும்ப அதிலேயே தொடரணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அம்மாவுக்கு நடந்தது வந்து it was an accident அப்படிங்கிறது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்.
ம், ம்.
அது என்னை பயமுறுத்தலை. ஆனால் ராஜீவுக்கு நடந்தது வந்து நிச்சயமாக பயமாக தான் இருந்தது.
ம்.
அம்மா வந்து கொலாட்ரல் டேமேஜ்,
எஸ்.
அதனால் அவங்க பாதிக்கப்பட்டது, அதனால் உள்ள இழப்புகள். அது அரசியலில் இருந்தாலே அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கணும்னு கட்டாயம் இல்லை, கட்டாயம் இல்லை.
ம், ம்.
எங்கேயோ ஒரு சூழ்நிலையில் என் என்னைக்கோ ஒரு நாள் நடக்கிறதுக்காக அரசியலே தப்புன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் இருந்தது எனக்கு.
ம். ம்.
ஆனால் அந்த சம்பவம் வந்து கொஞ்சம் பாதிச்சது தான், ஃபேமிலியே ரொம்ப பாதிச்சுது பாதிச்சுது.
ம், ம்.
அதனால் அவங்க அவங்களுடைய மருத்துவர் பணியே அவங்க கைவிடுற மாதிரி ஆகி போயிடுச்சு.
ம்.
அப்படிலாம் வந்து ரொம்ப சிரமங்கள் இருந்தது வாழ்க்கையில். அதுக்கு நாம் கட்சியோ இல்லை குறிப்பிட்ட நபரையோ நம்ம குற்றம் சொல்ல முடியாது.
ம்.
இட்ஸ் அது ஒரு விபத்து மாதிரி தான் எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. திட்டமிட்ட படுகொலையாக இருந்தால் கூட நம்மை பொறுத்தவரை அது கொலாட்ரல் டேமேஜ், அது ஒரு விபத்து மாதிரி தான் எடுத்துக்க வேண்டிய ஒரு மனநிலை இருந்ததால் நான் தொடர்ந்து பயணித்தேன். எந்த சூழ்நிலையிலையும் நாம் வந்து மக்கள் பணி ஆற்றுவது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
அரசியல் வந்து அதுக்கு ஒரு உந்துதலாக இருந்துச்சு, அவ்வளோதான்.
ம்.
எல்லாருமே அரசியல் அரசியலுக்கு வந்த பிறகு மக்கள் பணியாற்ற முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் நான் மக்கள் பணியில் ஈடுபட்டதுக்காகவே அரசியலில் என்னை நான் தக்க வச்சுக்கிட்டேன்.
ம்.
ஸோ அந்த அந்த சூழ்நிலையினால எனக்கு என்னோட புரிதல் வேற மாதிரி இருந்தது அரசியலை பற்றி.
ம்.
ஸோ நம்ம இதுக்காகலாம் வந்து மக்கள் பணியாற்றுவதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னுடைய பயணம் கண்டினியூ ஆச்சு கண்டினியூ ஆச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் பல ஆண்டு காலம் கட்சி வேலை பார்த்த பிறகு தான்
ம்.
ஒரு எம்எல்ஏ வேட்பாளராக முடிஞ்சது. அது பல பதிவுகள்.
அதுக்குமே பல பிரச்சனைகள் இருந்ததா இடையில?
ஆமாம், அது தொடர்ந்து இருந்தது. அதுக்கப்புறம் சட்டமன்ற கட்சி தலைவர் ஆகிறதுக்கு எம்எல்ஏக்களோட ஆதரவு இருந்தது.
ம்.
இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நான் இரண்டு முறையும் நிராகரிக்கப்பட்டேன்.
ம்.
தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற கட்சி தலைவருக்கு வாய்ப்பு வந்தப்போ கூட மூன்றாவது முறை அதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. அப்பையும் வந்து லேடிஸ் உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு ஒரு ஆணுக்கே கொடுத்துட்டாங்க சட்டமன்ற கட்சி தலைவர்.
ம்.
அப்படி நம்ம வெற்றி பெற்ற பதவியை கூட நமக்கு தர மறுக்கிற ஒரு மனநிலை இருந்தது.
தக் ம்.
ஸோ அங்கே வளர்ச்சிக்கான இடம் பெண்களுக்கு இல்லை, ஒரு அது தெரிஞ்சு போச்சு.
ம்.
இருந்தாலும் கூட ஒரு தேசிய நீரோட்டத்தில் இருந்த நம்ம ஒரு தேசிய நீரோட்டத்தில் பயணிக்கணுங்கிறதுக்காக தான் பாஜகவில் வந்து இணைந்தது.
ம்.
நிச்சயமாக இங்கே வந்து நல்ல பொறுப்புகள்ல அவங்க என்னை பயன்படுத்துவாங்கங்கிறதுல எனக்கு இருவேறு கருத்து இல்லை.
எப்பவுமே ஒரு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய பெண்ணுக்கு ஒரு பாதிப்புனாலோ இல்ல அவங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கணும் அப்படின்னாலோ, நீ எதிர்கட்சியா இருந்தாலும் அங்க உங்களுடைய தைரிய உங்க குரலை ரொம்ப தைரியமாவும் தீர்க்கமாவும் கொடுத்திருக்கீங்க. ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் சட்டப்பேரவையில வைக்கணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும், சசிகலா புஷ்பா அவர்களுக்கு வந்து அந்த மகளிர் ஆணையம் வந்து நேரடியா அவங்க வந்து கேஸ் எடுத்து நடத்துறதா இருக்கட்டும், அதுக்கு நீங்க அந்த கட்சியில இல்ல எதிர்கட்சியா இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறத நீங்க தெரிவிச்சுட்டே இருந்திருக்கீங்க ஒவ்வொரு இடத்துலயுமே. அது ஒரு பெண்ணுக்கான நம்ம நிக்கணும், ஒரு பொண்ணுக்கு ஒரு பெண்ணுக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் எங்க வந்தது?
அதான் அதாவது பெண்கள் வந்து என்றைக்குமே வந்து இரண்டாம் தர குடிமக்களாக தான் இன்னுமே இருந்துட்டுருக்காங்க. இது உலகளாவிய ஒரு நீதியாக இருக்குது.
ம்.
இந்திய அளவுலையும் அது த தமிழக அளவுலேயும் வந்து ஒரு பெரிய மாற்று நீதி எதுவுமே வந்த மாதிரி தெரியல. பெண் விடுதலைங்கிறது இன்னுமே பேசு பொருளாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் ஆச்சரியம். இன்னைக்கு பெண்கள் து துணிச்சலோடு வாழக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை பெற்றிருந்தாலும் கூட அவங்க தங்களை வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்கு அடித்தளம் இல்லாத ஒரு சூழ்நிலை இன்னுமே நிலவிட்டு தான் இருக்குது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு பெண் ஆளுமை, ஒரு க ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவங்க, பல ஆண்டு காலம் அரசியல் தளத்தில் இருந்தவங்க, ஒரு ஆளுமைக்கே இதுதான் நிலைமை. சட்டமன்றத்தில் ஒரு புகைப்படம் வைக்கிறதுக்கு இவ்வளோ சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ச சட்டமன்றத்தை சுவர்களில் பார்த்தீங்கன்னா ஆண்களோட படம் தான் இருக்குமே தவிர ஒரு பெண் தலைவரோட படமும் இருக்காது.
அப்போ தான் நான் யோசித்தேன், நான் ஒரு பெண் தலைவரோட படத்தையாவது ஒரு கட்சி வைக்கணும்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கு, அதுக்கு நாம் உதவியாக இருப்போம், யார் எதிர்த்தாலும் ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் சார்பாக நம்ம ஆதரவு தெரிவிச்சிடலாம், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி நான் அந்த ஆதரவை தெரிவித்து ஸ்பீக்கர்கிட்ட வாழ்த்து சொன்னேன்.
ம்.
அதுக்கு என் மேலே நிறைய விமர்சனங்கள், என் மேலே நடவடிக்கை எடுக்கணும்லாம் நிறைய கூக்குரல் வந்துச்சு. மேலிடம் ஆனால் அதெல்லாம் ஏற்றுக்கல, அது அவங்க ஒரு பெண்ணுங்கிற முறையில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அப்படி அம்மையார் ஜெயலலிதா விஷயமா இருக்கட்டும், இவங்க சசிகலா புஷ்பா அவங்களோட மேட்டர்லேயும் அதே மாதிரி அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பேசினேன்.
ம்.
அதே மாதிரி டிஎஸ்பி விஷ்ணுபிரியா அவங்களுடைய மரணமாக இருக்கட்டும், சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டு கடைசி சிபிஐ என்கொயரியும் வாங்கினோம்.
ம். ம்.
அது மாதிரி பெண்களுக்காக இப்போ த இப்போ நடந்த இந்த அண்ணா பல்கலைக்கழக நிக நிகழ்வாக இருக்கட்டும், அதுலேயும் அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணுன்ட்டு குரல் கொடுத்தேன்.
ம்.
அப்படி பெண்களோட உரிமைகளுக்காகவும் பெண்களின் சொத்துரிமைக்காகவும் நிறைய வழக்குகள் தொடர்ந்து உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தில் நிறைய அப்பியர் ஆயிருக்கேன் நான்.
ம். ம்.
அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிறைய நீதி வாங்கி கொடுத்துருக்கேன்.
இப்போ ஜென்ரலா எல்லா துறைகள்லயுமே ஒரு பெண் ஒரு பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சமாளிக்கணும். அவங்கள நிறைய செக்ஷுவலி நிறைய பிரச்சனைகள் இருக்குங்கிறாங்க. அப்படியே அவ அதெல்லாம் மீறி ஒரு இடத்துக்கு போயிட்டான்னா அவ இப்படியாலதான் போயிருப்பா, நேர்மையா போயிருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லைன்னு அவ மேல ஒரு பழிய தூக்கி நேரா போட்டுடுறாங்க.
இல்லை,
அப்போ நீங்க அரசியல்ல பயணம் பண்ணி வந்திருக்கீங்க. நீங்க இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப இக்கட்டான இடர்பாடான சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணிருக்கீங்களா? அப்படி ஹேண்டில் பண்ணணும்ங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய இப்படிதான் வந்திருப்பாங்க அப்படின்னு பழி சொல்லக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு நீங்க பெண்களுக்கு என்ன சொல்றீங்க?
அதாவது பெண்ணுனாலே ஒரு போக பொருளாக மட்டும் பார்க்கக்கூடிய சமூகம் வந்து தன்னுடைய பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. பல மொழிகளில் நாம் இதை சொல்லிட்டோம். அதனால் இன்னைக்கு துணிச்சலோட இதை திரும்ப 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 நாம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அந்த பெண்ணை நீங்கள் அப்படி பார்க்குற பார்வையிலேருந்து மாறினாலே அவங்க சொல்கிறது என்னன்னு அப்போ தான் கேட்கும், அவங்க நடவடிக்கை என்னன்னு அப்போ தான் புரியும், அவங்க செயல்பாடு என்னங்கிறது அப்போ தான் தெரியும்.
ம்.
அதை அதை உணரவே மறுக்கிற சமூகத்தை புறந்தள்ளிட்டு நம்மை பார்க்கும் பார்வை மாறினாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேலே பழி சொல்கிற எல்லாமே மாறி போயிடும். ஸோ அந்த பார்வையை தான் மாற்றணும். உளவியல் ரீதியாக பெண்கள் மீதான பார்வை சமூகத்தில் எப்படி இருக்கோ அந்த பார்வை மாறுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேலே பழி சொல்கிற இந்த உலகம் காண போயிடும்.
ம். ஆஹ் எப்பவுமே பெண்களுக்கு ஒப்பனை அப்படிங்கிறது அவங்களுடைய கூடவே பிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். விளையாட்டு பொருட்கள்ல இருந்து சின்ன வயசுல இருந்து பெண்கள் அப்படிதான் வருவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு தன்னம்பிக்கை. நம்மள கண்ணாடியில பார்க்கும்போது நம்ம நல்லா இருக்கோம், நம்மள ஒரு ஒரு உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் வரும் நமக்கு. ஆனா வெளியில பாக்குறவங்க பெண்களை வந்து போக பொருளாவே பார்க்கக்கூடிய சில ஆண்கள், இவங்க நம்ம எதுக்காக இருக்கோங்கிறத தாண்டி ஒரு ஒரு கவர்ச்சிக்காகவும் ஆண்களை ஈர்க்கிறதுக்காகவும் தான் அவங்க ஒப்பனையை போடுறாங்க அப்படின்னு பல விமர்சனங்கள் உங்கள் மேல அது மாதிரி வைக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் எப்படி கடந்து வர்றீங்க?
அதாவது இந்த விமர்சனங்களே வந்து அதுதான் சொல்கிற உளவியல் ரீதியான ஒரு மனோபாவம் தான் இந்த இந்த விமர்சனமே வைக்க வைக்குது.
ம்.
இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களை நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்பொழுது நீங்கள் ஆரோக்கியமாக, நல்லா அப்பீலிங்காக, ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணி, நீங்கள் ஒரு ஸ்ட்ரென்த்தோட நான் நல்லா இருக்கேன்னு ஃபஸ்ட்டு எனக்கு தோணணும்.
ம்.
எனக்கு என் மேலே நம்பிக்கை வரணும். அப்புறம் தானே என்னோடய தொகுதி, என்னுடைய மக்கள், என்னுடைய நாட்டு மக்கள் என்கிட்ட வந்து கோரிக்கை வைத்து இந்த மாதிரி மேடம் இதை எப்படி செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு நம்ம மேலே நம்பிக்கை வைப்பாங்க. நமக்கே நம்ம மேலே ஒரு கண்ணாடியை பார்க்குறது நம்பிக்கை வர முடியலன்னா பிறருக்கு எப்படி வரும்?
ம்.
ஆகையால் ஃபஸ்ட்டு அந்த ஒப்பனைங்கிறதே எதுக்குன்னா நம்ம நம்மளை சந்தோஷப்படுத்த, நம்ம ஆரோக்கியமாக இருக்கோன்ட்டு நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்க.
ம்.
ஏன் ஆண்கள் ஒப்பனை செஞ்சுக்கிறது இல்லையா? எல்லாரும் தான் செஞ்சுக்கிறாங்க. ஏன் அவங்க செஞ்சுக்கிறாங்க? அவங்க என்ன பிறரை கவர்ச்சியாக ஈர்க்கிறதுக்காக செஞ்சுக்கிறாங்க? இல்லை, ஒரு இடத்துக்கு வெளியில் போகும்போது நான் தன்னம்பிக்கையோடு இருக்கணும். இப்போ ஆண்களுக்கு ஒரு கோட்பாடு, பெண்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கிறது என்ன நியாயம்? ரெண்டுமே சமமாக பார்க்க வேண்டிய ஒன்று.
கண்டிப்பா. அந்த விமர்சனங்களை பார்க்கும் பொழுது நீங்க அப்படியே கடந்து போயிடுறது உண்டா? இல்லைன்னா அது ஏதாவது உங்களை தாக்கத்தை ஏற்படுத்துறது இருக்குதா?
நான் அப்படியே கடந்து போயிடுறது, நான் கண்டுக்கிறதே இல்லை.
இல்ல.
ஆமாம், அவங்க என்னவா விமர்சனம் பண்ணுறாங்களா பண்ணிக்கிங்க.
ம்.
என்னைக்கா ஒரு நாள் இப்படி உங்கள் மூலமாகவோ யார் மூலமாகவோ ஒரு பேட்டி வரும்போது அது பதில் சொல்லிட்டு போயிடுவேன்.
சொல்லிக்க வேண்டியது. ஒரு பெண்ணாக உங்க வாழ்க்கையில அஹ், நான் இந்த நாள் நான் வாழ்க்கையிலே வந்திருக்க கூடாது, மறந்துடணும் அப்படின்னு நினைக்கிற நாள் எது? மறக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நாள் தருணம்.
நான் ஒரு நாள் கூட அப்படி நான் நினச்சதே கிடையாது. என்னுடைய தாத்தா கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை அவர்கள் மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மான்னு பாடியவர்.
ம்.
ஒரு பெண்ணாக பிறக்கணும்னா தவம் செஞ்சாதான் பெண்ணாக பிறக்க முடியுங்கிறத பெண் சுதந்திரத்தை பாராட்டி பாடினவர்.
ம்.
அப்படிப்பட்ட குடும்பத்தில் வந்த நான் வந்து ஒரு நாள் கூட பெண்ணாக பிறந்துட்டேன்னு வருத்தப்பட்டு நான் என்றைக்குமே ஒதுங்குனது கிடையாது. இதில் இருந்தும் தெய்வங்கள்லாம் பெண் பெண் தெய்வங்கள் தான் அதிகமாக இருக்குது, நம்ம வழிபடுற தெய்வங்கள்.
ம்.
அப்படி பெண்ணை ஒரு குறியீடாக வச்சு தான் எல்லா நன்மைகளும் இந்த உலகத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது நாம் எதுக்காக நான் பெண்ணாக பிறந்துட்டேன் நான் ஏன் வருத்தப்பட போகிறேன்? ஒரு நாள் கூட வருத்த நானுன்னு இல்லை, எந்த பெண்ணும் வருத்தப்படக்கூடாது.
மறக்க முடியாத ஒரு தருணம்னா உங்க வாழ்க்கையில எது சொல்லுவீங்க?
எல்லாருக்கும் மறக்க முடியாத தருணங்கள் இருக்கும். லைக் அவங்க குழந்தைகள் பிறப்போ இல்லை க கல்யாணம் ஆன நாளோ இதெல்லாம் மறக்க முடியாத தருணங்களாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி எனக்கும் நிறைய மறக்க முடியாத தருணங்கள் இருக்குது. ஆனால் நான் மொத மொத ஜெயிச்சப்ப அந்த அந்த ஒரு மறக்க முடியாத ஒரு தருணம், அதாவது ஒரு கடுமையான கம்யூனிஸ்ட் கான்ஸ்டியூன்சின்னு சொன்னாங்க எனக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சீட்டு கொடுத்தப்ப.
ம்.
அப்போது எனக்கு அந்த பல தடவை அந்த மே அந்த மண் திருடு மேலே நின்று நடைப்பயணம்லாம் அங்கேருந்து தொடங்கியிருக்கேன், பண்ணியிருக்கேன். ஆனால் வேட்பாளர் அறிவித்த பிறகு அந்த மண் திருடு மேலே நின்று மைக்கை பிடிச்சப்போ என்னை பார்க்கறதுக்கே ஒரு பத்தாயிரம் பேர் வந்திருந்தாங்க.
ம்.
சுயமாக வந்த கூட்டம். எனக்கு ஆச்சரியம்னா ஆச்சரியம், இவ்வளோ பெரிய, நான் என்னோட சின்ன கை குழந்தை, அவன் நாலு வயசு குழந்தை, என் ரெண்டாவது பையன், அவனை தூக்கிட்டு தான் போயிருந்தேன். அவனை காரில் விட்டுட்டு அவங்க முன்னாடி போய் மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பித்தேன். அப்போ அந்த ஆரவாரத்தை பார்த்தப்ப எனக்கு எனக்கு உண்டான அந்த மகிழ்ச்சி, என் என்னோட தொகுதி மக்கள் வந்து என்னை என்கரேஜ் பண்ண விதம் வந்து எனக்கு அன்னைக்கே தெரியும் நான் ஜெயிச்சிருவேன்ட்டு.
ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு மறக்க முடியாத அந்த ஒரு சில தருணங்கள் வந்து தேர்தல் அரசியலில் ஒரு முக்கியமான விஷயம்.
அரசியலுக்கு பெண்களுடைய வருகை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்? ஏன்னா இப்ப அரசியலே சாக்கடை, அதுவும் பெண்கள்லாம் வரவே கூடாத ஒரு இடம்னு சொல்றப்போ அரசியலுக்கு பெண்கள் வரணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் அது பிரதிநிதித்துவம்.
பெண்கள் அரசியலுக்கு, அதான் ஒரு உன்னத காரணத்துக்காக பெண் பெண்கள் மக்கள் பணியாற்றணுங்கிற ஒரு உன்னத காரணத்துக்காக அரசியலுக்கு வரலாம். அவங்க அது சிரமமான விஷயமா ஒருவேளை நினச்சிட்டாங்கன்னா அவங்க பயந்துருவாங்க.
ம்.
அது சிரமம் இல்லாத விஷயம், இது துணிச்சலோடு நம்மளால் செய்ய முடியும், எனக்கு அந்த ஆளுமை இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு அரசியலுக்கு வரக்கூடிய பெண்கள் வெற்றி தான் பெற்றிருக்காங்க. ஆகையால் தைரியமாக அரசியலுக்கு வாங்க, உங்கள் முயற்சிகளை எடுங்க. உங்களுக்கு உண்டானதாக இருந்தால் தளம் நிச்சயமாக அதை யாராலையும் பறிக்க முடியாது.
கண்டிப்பா இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி நேயர்களுக்கு நன்றி. Oneindia Tamil நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பெ பெண்கள் தின வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.